ஹனிஃபா. நீங்க அப்போ போட்டோகிராஃப்னே கூப்பிடவா? ஹனிஃபா வேணாமா? ரெட்டஜடை போட்டாச்சாமா? காமிக்கவே இல்லை சகோதரி. ரெட்டஜடை ஃபோட்டோ தானே? கண்டிப்பா ஊர்ல இருக்கு, அம்மா வீட்டில் இருக்கு. நான் போனேன்னா கண்டிப்பா எடுத்து காமிக்கிறேன், சரியா? இப்போ தோதுப்படாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா போகும்போது நான் காமிக்கிறேன். ஹாய் மதியண்ணா வணக்கம். நான் குழிப்பணியாரம் வித் கார சட்னி. சூப்பர் சூப்பர் மதியண்ணா, வாருங்கள் அண்ணா வணக்கம். live எல்லாம் போட்டு முடிச்சிட்டிங்களா அண்ணா? அக்கா நீங்க என்னுடைய சொந்தக்காரவங்க தான். சாரதா தெரியும்ல அக்கா? சாரதாவோட அக்கா தான் நானும். அக்கா நீங்க என்னோட சொந்தக்காரங்க, சாரதா தெரியும்ல? எந்த ஊருடி தங்கம்? எழில்மா, சாரா தெரியும். சாரதாவோட அக்கா தான் நானும். சாரதாவோட அக்காவா நீங்க? எந்த ஊரு? சாரதா எந்த ஊருன்னு சொல்லுங்க, நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியுதா நான் பாக்குறேன். ஃபோட்டோகிராஃபி ஒர்க் பண்றேன். ஓ சரி தங்கப்பிள்ளை, உண்மையா சொல்றேன் தங்கம். சரி ராம் தங்கம், கண்டிப்பா ராமா சுத்தி போட்டுருவோம். ம், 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 ம். மாநிலம் என்றால் என்ன? மாங்காய் பச்சை கலர் தானா இருக்கும். அபிஜான்மா, நான் நம்பியாரா மாறிடுவேன் அபிஜான்மா. நீங்க கணக்க பிள்ளையா? நான் எங்க தாத்தா கணக்கு பிள்ளை தான், நானும் கணக்கு பிள்ளை தான். தம்பியும் பேங்க்ல வந்துட்டு கணக்கு பிள்ளை வேலை தான் பார்க்குறான். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கே, வாங்க வணக்கம். தனசேகர் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இங்க மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சகோதரர். நீங்கள் எந்த ஊரு சொல்லுங்க. Sivakumar timing good night. Good night சிவகுமார்ண்ணா. ஊட்டி கண தங்கப்பிள்ளை. அன்பு என்னும் தேனே தேனே கடலில் அலைகள் காணும் நீயே. அன்பு என்னும் தேனே கடல் அலைகளில் காணும் நீலம் நீயே. வானே வண்ண மீன் சாரி வண்ண வண்ண மீனே வானே வண்ண மீனே. ஐயோ மழை வெயில் நான் மழை வெயில் நானா நன்கு காலம் நீயே. ஐயோ பாண்டிய, சத்தியமா நீ என்னமோ சொல்லியிருக்கடா, ஆனா சத்தியமா அதை கொலை பண்ணிட்டாத, எனக்கு தெரியல. ஓகே, நான் படித்ததெல்லாம் பாபநாசத்துல தான். பிஏ. ஓ சூப்பர் சூப்பர், இவ்வளோ படிச்சிருக்கீங்களா? ஏன்னா படிக்கவே இல்லை அவ்வளோ தூரம்லாம். பிஏ எம்ஏ அங்குள்ள திருவள்ளுவர் கல்லூரியில் படிச்சு. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். நான் வந்து இவ்வளோலாம் படிக்கல. ஆனால் என்னோட பசங்க, என்னோட தம்பி தங்கச்சிலாம் படிச்சிருக்காங்க. நான் அவ்வளோ படிக்கல. செந்தில்மா, கண்டிப்பா நாங்கள் ஒரு எப்பயாவது ஒருக்கா அல்லது நான் வயசானதுக்கு அப்புறம் கூட வருவேன், கண்டிப்பா பார்க்கலாம். சரி அன்னைக்கு. இப்போ என்ன பண்றீங்க செந்தில் சகோ? உங்கள் கருவிழிகள் மிக மிக அருமை. கருவிழிகள் அருமையா? நானே இங்க இப்ப கரு வளைய வந்துச்சுன்னு கவலைப்பட்டுருக்கேன். கருவிழிகள் அருமையா? மேம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அபி தனசேகர்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கேயும் காதல் விழிகள் வந்து ஒவ்வொன்றும் பேச விண்கலை சாரல் முகத்தில் சட்டென்று மோத பாடல் பரவசம் தந்து பாதத்தில் ஓட முதல் தம்பி 300 ஆண்டு வாழும். சரி தங்கம். குட்டிமா இன்னும் ஆகல. கேஆர் சகோ, இன்றைய live இடையில் கொஞ்ச நேரம் இல்லை என்றாலும் அனைவரும் இங்கேயே தான் இருந்தோம். நெட்டு விட்டு போகலாம், ஆனால் சகோதரியின் அன்பு என்றுமே விட்டு போகாது. மற்றபடி live அருமை அப்படின்னு சிஎஸ் அண்ணா சூப்பராக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஎஸ் அண்ணா. வாங்க சூரிய செல்வா, ஹாய் சாமி. சூரிய செல்வா நல்லா இருக்கியா சாமி? சாப்பிட்டீங்களா மேம்? சாப்பிட்டேன் அபித்தவங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா சேகர்மா, தினசேகர்மா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. மேக்கப் எல்லாம் போட மாட்டாங்க, ஆனால் வேற லெவல் பூசி கொண்டு பவுடர் அடிக்கணும். இல்லைம்மா, நெசமா இல்லடி தங்கம். பிரகாஷ்மா வாங்க. முருகா வணக்கம். இம்புட்டு நேரம் எங்கே போனீங்க முருகா? இனிய இரவு வணக்கம் தாய். நீங்கள் சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். ஏன் முருகா இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க நீங்கள்? Because தமிழில் ஏனென்றால் என்று அர்த்தம். ஏனென்றால் அப்படின்னு சும்மா அது ஏன் இத்தனை சொன்னாங்கன்னு தெரியலையே. ஓகே, இனிய குட் நைட் அம்மா. குட் நைட் முருகா. கிளம்புறீங்களா முருகா? தானம் என்பது சாமிக்கு இலவசமாக கொடுப்பது, தர்மம் என்பது மனிதனுக்கு நாம் செய்வது. திருப்பூர் முருகேசன். ஓ சரி முருகேசனா. 50,000 சப்ஸ்கிரைபர்கள் சாரதா இருக்காங்களோ? யாரும் அவங்க தெரிஞ்சவங்க தான் போல இருக்கு சிஎஸ். எனக்கு இது யாருன்னு தெரியல. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்காங்க. எழில் யாருன்னு கேட்போம். நம்ம ஊர் குண்டம்மா, நம்ம ஊரில் சரோஜா தேவி.